100 பைபிளுக்கு காஸ்ட் என்ன தெரியுங்களா? ஸோ ஏன் அதை அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறேன் நான்? I feel that is a fertile ground. இங்கே செலவழிக்கிறதுக்கு யோசனை பண்ணுறேன், அங்கே யோசனை, அங்கே கொடுக்குறேன், எல்லா இடத்துலையும் கொடுக்குறேன். ஏன் கொடுக்குறேன்? அங்கே ஃபர்டைல் கிரவுண்டு நான் யோசனை பண்ணுறேன். ஏனென்றால் நான் எங்கே போடுறேனோ, இப்போ நீங்கள் ஷேர் மார்க்கெட் எடுக்கிறீங்க, எந்த ஷேர் உங்களுக்கு ரிட்டர்ன் தருமோ அந்த ஷேரில் தான் இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. கரெக்டா? Am I right? Correct? Yes or no? If ஒரு share is not going to give return, it is going to give மைனஸ்னா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? ஒரு பேங்க்கில் நீங்கள் போடுறீங்க பணத்தை, அவன் உங்கள் பணத்தை ஆட்டையை ஒண்டி போட்டுட்ருக்கிறான், கிரெடிட் கார்டு மாதிரி, ப்ளஸ் மைனஸ் இன்ட்ரெஸ்ட் வேறு போட்டுறான். அவன்கிட்ட வைப்பீங்களா பணத்தை? வைக்க மாட்டீங்க. Where you will do தட்னா when a person, a bank returns your money with interest. கர்த்தர் இதை தான் எதிர்பார்க்கிறாரு. I am the owner of the world. நேற்று எப்போ, இன்னைக்கு காலைல தான் நான் when I was walking, இந்த பிள்ளை வந்து நீ படிச்சிருந்த வசனத்தை காமிச்சாரு, ஒரு ஆசீர்வாதத்தை காமிச்சாரு. யாக்கோபு தன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது சொல்கிறான், நீ பூமிக்குள்ளே இருக்கிறத எடுத்து அனுபவிப்பேன்னு சொல்லி. அதை நீ படிக்கிறத நான் கேட்டேன். அப்படின்னா என்ன அர்த்தம் தெரியுமில? இன்னைக்கு பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் வந்துச்சு, எப்படி வந்துச்சு? ஓவர் நைட்டில் அவங்கெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டார்ல. அங்கே வாழ்க்கை முறையில் எப்படி இருக்குதோ அதெல்லாம் விட்டுருங்க. கர்த்தர் அன்னைக்கு சொன்னதை செய்கிறாரு. இன்னைக்கு இஸ்ரேலில் ஆஃப் the cost of இது நியர் இது அது என்ன அந்த ஐலண்ட் சைப்ரஸ்க்கு முன்னாடி உலகத்திலேயே அதிகமான டெபாசிட்ஸ் ஆஃப் இது இருக்குதான், நேச்சுரல் கேஸ். அதனால எல்லாத்துக்கும் மேலே அவனை உயர்த்துறாரு கர்த்தர். நம்ம என்ன பேசிட்டு இருக்கோம், அவனுக்கு சண்டை போட்டான் பணமெல்லாம் போயிடுச்சுன்னு. இல்லை, அவன் உலகத்துக்கே வித்துட்டு இருக்கிறான். இதை கொடுக்கறது யாரு? இதை கொடுப்பேன்னு சொல்லி எப்போ சொன்னாரு? எத்தனையோ வருஷத்துக்கு முன்னால், 3500 4000 வருஷத்துக்கு முன்னால் சொல்லிட்டாரு. அப்போ நான் இதை எதிர்த்த மனசு, காட் is my சோர்ஸ்ன்றதுக்கு சொல்கிறேன். நீங்கள் அதை விட்டுட்டு நான் என்னுடைய இதை சம்பாரி, நான் இதை பண்ணுவேன், அதை பண்ணுவேன், இதை பண்ணுவேன். நான் 67 வயசாச்சு எனக்கு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், 67 வயசில் நான் சோர்ஸ்ன்னு சொன்ன நாட்கள் குறைவு. I thought I did everything.
நீங்களே சொல்கிறதையும் பார்த்துருக்கேன். I work, I got promotion, I get this. Sorry, it is God's promotion. Dolly also got two double promotion. I told her, God is with you, otherwise you wouldn't have got. நீ சில தவறுகள் செய்த, ஆனால் உனக்கு கர்த்தர் கூட இருக்கிறாரு, அதனால் உன்னை ஆசீர்வதிச்சதுனால உனக்கு தூக்கி கொடுக்குறாங்க. And Shabdam, I tell her, God is on your side. Whatever you touch it's prospering because He is on your side. Don't think this fellow or that fellow. தங்கச்சிக்கும் தான் சொல்கிறேன், don't guess that you can get an order from your company. No company gives you order. It's the Lord God who gives you order. Just consider him as a source. நீர்தான் என் ஆதாரம் அப்படின்ற வார்த்தையை நீ ஒத்துக்கிட்டீன்னா you are winning அர்த்தம். Let us turn our Bibles to Deuteronomy 8ஆம் அதிகாரம் 17வது வசனம்.
என் சாமர்த்தியமும் என் கைப்பலனும் இந்த ஐஸ்வர்யத்தை எனக்கு சம்பாதித்தது என்று நீ உன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும்
இருதயத்திலே சொல்லிக் கொள்ளாத, வெளியும் ட்ரம் அடிக்காத. என்னுடைய எபிலிட்டி I learnt. நேற்று இன்னைக்கு தான் ஒரு வீடியோ ஒன்று பார்த்துட்டு வந்தேன். If you want to learn, you learn Linux and this thing and that thing. Sorry, 100% learning Linux, but somebody will be successful. அவன் தெய்வ பக்தி உள்ளவனாக இருப்பான். எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒன்று பண்ணுவான், சரி இது பண்ணுறவன் இருக்கான். நீ நம்ம கிறிஸ்தவ ஜனங்க ஏன் முன்னேறாமல் இருக்காங்கன்னா காரணம் அவங்களுக்கு இந்த சோர்ஸ்ன்ற வார்த்தை தெரிய மாட்டேங்குது. சோர்ஸ்னால் அவர் தான் ஆதாரம்.
இருதயத்தில் சொல்லிக் கொள்ளாமலும் இருக்க எச்சரிக்கையாயிருந்து.
எச்சரிக்கையா, ஜாக்கிரதை, பி வாண்ட். அப்படின்னா நீ சொன்னா நீ காலி. நம்ம எத்தனை முறை சொல்லியிருக்கோம், யோசனை பண்ணி பாருங்க. நான் என்னுடைய எபிலிட்டி, நான் இதை சம்பாரித்தேன், நான் சேர்த்தேன், இல்லை.
நான் உண்மையாக என்னுடைய பர்சனல் லைஃப்பில் சொன்னேன். நான் I was depending on my parents for everything. Then when God called me for the ministry, I left everything and I went. I left everything, no, in everything. I forgot about my daughter, I forgot about my wife, I forgot about everything. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். And God was using me. And I spent lot of my money. நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் கிடையாது. I spent millions into the kingdom of God. And then God said, enough, I will give you money. என்கிட்ட பணம் இல்லாத போது அவர் he started giving me. அது கூட என்ன தான் வேலை செய்ய வச்சார். பேதுரு வந்து படகை வச்சிருந்தாரு, படகை ஆண்டவர்கிட்ட கொடுத்தாரு. ஆண்டவர் அதனால மீனை கொண்டு வந்து புது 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 புதுன்னு படகுல போடல. You go back and work. Because அந்த வசனம் இருக்குது, சோம்பர் கையால் வேலை செய்கிறவன் தரித்திரனவன். He went back and got lot of fishes. இதை உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரியுதோன்னு தெரியல. God's financial principles are like that. God is a provider. If you believe that, He will provide. If you don't believe that, He will not provide. அதை வாங்கிறதுக்கு நிறைய பேர் இருக்கிறானுங்க. 10 டேலண்ட் உள்ளவன் 5 டேலண்ட் உள்ளவன் வாங்கிட்டு போயிடுவான். நம்ம ஒரு டேலண்ட்டை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. கடைசியில் அதுவும் போயிடும். அடுத்தது
உன் தேவனாகிய கர்த்தரை நினைப்பாயாக.
நினை, அவரை நினை. Daily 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 on daily basis. படுக்கையில் எந்திரிச்ச உடனே அவரை நினை. உன் ஃபைனான்ஸ் இம்ப்ரூவ் ஆகணுமான்னு அவரை நினை. அங்கே பூச்சி துரும்பெல்லாம் இருக்காது. பரலோகத்தில் உங்கள் பொக்கிஷத்தை சேர்த்து வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணு. அங்கே பூச்சி துரும்பு எதுலையும் இருக்காது. கள்ளனும் வந்து கொள்ளையிட மாட்டான். அதான் கிரெடிட் கார்டு, கொள்ளையிட மாட்டான் அவன். அப்படித்தானே? டெட் இருக்காது. அவர் என்ன
அவரே உன் பிதாக்களுக்கு ஆணையிட்டு கொடுத்த தம்முடைய உடன்படிக்கையை உறுதிப்படுத்தும்படி.
உறுதிப்படுத்தும்படி கர்த்தர் உன்னை அழைத்தார், உன்னை பேர் சொல்லி அழைத்தார், உன்னை நடத்தி கொண்டு வருகிறார். அவர் உன்னை காப்பாற்றுகிறவர். அவருக்கு he is my provider.
அப்படின்னு நீ நினைக்கும் போது, அப்படி நினைக்கும் போது நினைச்சிட்டு அதுக்காக அவர்கிட்ட நன்றியா உள்ளவளாக இருக்கும்போது, இந்நாளில் உனக்கு உண்டா படிமா இந்நாளில்
இந்நாளில் உனக்கு உண்டாயிருக்கிறது போல ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கான பலனை உனக்கு கொடுக்கிறவர்.
இங்கே நிறைய பேர் சொல்லுவாங்க, there is no thing called money. இது மணியில் எஃபெக்ட், மணியோட வந்து மணி வந்து லேட்டஸ்ட்டாக இப்போ தான் வந்துச்சு. அந்த காலத்தில் பணம்னா gold coins or silver coins or something like அந்த காலத்தில் ட்ராவல் இல்லாட்டி பார்ட்டர் சிஸ்டம், அந்த காலத்தில் பார்ட்டர் சிஸ்டமில் இருந்துச்சு. ஆனால் எல்லாமே கர்த்தர் தனக்கு காணிக்கை செலுத்த சொல்லும்போது, தசமபாகத்தை கொடுக்க போது சொல்ல போது அவர் சொல்கிறாரு, உன்னால் தூரமாக இருந்துச்சுன்னா கொடுக்க முடியலன்னா அதை வந்து, ஏன்னா அந்த காலத்தில் ஆடு மாடு இதெல்லாம் கொடுப்பாங்க, அது முடியலையா அதை விற்று அதை பணம் முடிப்பாக்கி எடுத்துகிட்டு போய் கொடு. In every area of your life உன் டைமை கொடு. இன்னைக்கு கர்த்தர் கொடுக்கறதுக்கு டைம் இல்லை நம்மளுக்கு, ஏன்னா we are busy. இது மாதிரி பண்ணுறனால தான் ஒருத்தன் சொன்னான், நான் இப்போ ரீசெண்டாக வீக்லி 70 hours வேலை செய்யணும் இந்தியாவில். அப்படின்னா ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம்? 7 நாள் வைக்காத, 5 நாள் தான். 5 நாள் வேலை செஞ்சுட்டு 6 நாள், 6 நாள் 12 6 12 6 6 நாள். ஐயோ நீ செத்து போயிடுவாயா அந்த மாதிரி வேலை செய்யுதுன்னா. அதுவும் அந்த டப்பாவை தட்டிட்டு உட்காந்துட்டு இருந்தீங்கன்னா, டப்பா தட்டுறதுன்னா என்ன தெரியுங்களா? நீங்கள் செய்கிறீங்களே அந்த வேலை தான். அதை பார்த்து பார்த்து அதுலேருந்து வர ரேடியேஷன் உங்களை அடித்து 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 கடைசியில் டிபியும் கேன்சர் வந்த மாதிரி ஆகிடுவீங்க. நான் பேர்லாம் சொல்ல விரும்பல, அவன் கேஸ் போட்டுருவான் என் மேலே. இப்படி சொன்னான்னு படித்தேன் நான், சொல்லிடலாம். அப்புறம் அவனுக்கு ஏன் பேசாமல் ஃபேமிலி எதுக்கு, அவனுக்கு பிள்ளை எதுக்கு, அவனுக்கு இதுக்கு எதுக்கு, அவன் கடைசியில் லூஸ் ஆகி போயிருக்கான். 20 வயசில் 25 வயசில் டப்பா தட்டுறோம்னா 50 வயசில் லூஸ் ஆகிடுவான், 55 வயசுல செத்து போயிடுவான். ஏன்னா you don't spend your time with God. You tell your people, சபைக்கு வரவங்கள, if you don't spend your time with God, he won't spend time with you.